Hi friends, இது நம்ம Eagle Exam Tips. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ்நாடு காவல்துறையில் வந்து கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து நம்ம சட்டசபையில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிடும், சரிங்களா? டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சி வந்து எப்படி அலாக்கேட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இந்த இதில் என்னென்ன ஃபிசிக்கல் ஈவெண்ட் இருக்குது, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இந்த மாதிரி ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு, சரிங்களா? இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேகன்சி, சரிங்களா? ஏஆருக்கு வந்து எட்நூற்றி ஐம்பது வேக்கண்ட்டு, ஜெயில் வார்டனுக்கு வந்து நூற்றி எண்பது வேக்கண்ட்டு, ஃபயர்மேனுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது வேக்கன்சி, சரிங்களா? மொத்த வேகன்சி வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு வேகன்சி. இதில் மென் அண்ட் உமனுக்கு வந்து எப்படி செப்பரேட்டாக இன்னும் பிரிக்கலை, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தால் அது தெரிஞ்சிடும், சரிங்களா? அது நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே மென் அண்ட் உமன் சொல்லி தனித்தனியாக பிரித்து அப்டேட் பண்ணுறேன். வேகன்சி போனோட விட கொஞ்சம் கூட தான், ஆனாலுமே கட் ஆஃப் கூட தான் செய்யும். ஏன்னா நம்ம காம்படிஷன் வந்து போக போக பிசி வந்து காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? ரிட்டன் மார்க்கில் கண்டிப்பாக சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான், சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்து பிஇடியில் கம்பல்சரி டபுள் ஸ்டார் போட்டால் மட்டும்தான் பிசியில் நீங்கள் செலக்ட் ஆகி போக முடியும், சரிங்களா? சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது அதிகமாக இருக்கலாம், சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்தால் உங்களுக்கு சேஃபாக இருக்கலாம் நீங்கள், சரிங்களா? சிக்ஸ்டி ஃபைவ் கம்மியாக இருந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் பயந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் மேலே ஸ்கோர் பண்ணுற மாதிரி படிங்க. இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து நிறைய பேர் கேட்டீங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸ்டடி மெட்டீரியல் வந்து சிக்ஸ் டு டென்த்து வந்து ஸ்கூல் புக் மட்டுமே படிங்க போதும். நான் போன டைம் அப்படி தான் படித்தேன், சரிங்களா? அதுவே போதுமானதாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் ஸ்கூல் புக்கு யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதர்வைஸ் மெட்டீரியல் வந்து அவ்வளோவா கம் கவர் ஆகுமான்னு தெரியாது, சரிங்களா? ஸோ ஸ்கூல் புக்கை யூஸ் பண்ணுங்கள். சிலபஸ் வைஸாக இல்லை பேட்டர்ன் நம்ம புக் வைஸான்னு சொல்லிட்டு அது உங்களோட பிரியம், சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து சிலபஸ் வைஸாக படிக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து புக் அப்படியே கவர் பண்ணிட்டு போகிறது பிடிக்கும். அது உங்கள் விருப்பப்படி நீங்கள் படிச்சுக்கலாம். கண்டிப்பாக புக்கில் இருக்க எந்த கண்டென்ட்டுமே மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, நல்லா படிங்க, சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதுக்கான மார்க் அலோகேஷன் பார்த்தோம். மார்க் அலோகேஷன்னா என்னென்னா ஒவ்வொருத்துக்கும் எவ்வளோ மார்க், அதாவது ரிட்டன் எவ்வளோ மார்க், பிஇடி எவ்வளோ மார்க், ஸ்பெஷல் மார்க்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஃபஸ்ட் ரிட்டன் பார்த்தீங்கன்னா எழுபது மார்க் எழுதுவீங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது பிஇடியில் வந்து இருபத்தி நாலு மார்க், அதாவது மூணு ஸ்டார் ஈவெண்ட் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டார் ஈவெண்ட்டும் எட்டு எட்டு மார்க் இருக்கும், சரிங்களா? ஆறு மார்க், நெக்ஸ்ட்டு ஒரு ஆறு மார்க் வந்து special mark, N C C, N S S, sports, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பிஎஸ்டி பிஇடி பற்றி பார்ப்போம், சரிங்களா? பிஎஸ்டியில் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டில் என்ன இருக்குன்னா அந்த ஹைட் வெயிட் அதுதான், சரிங்களா? இப்போ ஹைட்டில் பார்த்தீங்கன்னா ஓ மென்னுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சரிங்களா? O C O sorry B C O C B C B C M M B C D N C இவங்க எல்லாருக்குமே நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும் மென்னுக்கு, சரிங்களா? எஸ்சி எஸ்டிக்கு வந்து மினிமம் வந்து நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் இருந்தால் போதும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து உமன் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களும் வந்து ஓசி பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சிக்கு வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது சென்டிமீட்டர் இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து மினிமம் நூற்றி ஐம்பத்தி ஏழு இருந்தால் போதும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் டே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் நடக்கும், சரிங்களா? ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நடக்கும். அதில் ஃபஸ்ட் டே வந்து எண்டூரன்ஸ், அதாவது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு இருக்கும். அதாவது மென்னுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஏழு நிமிஷத்தில் ஓட சொல்லுவாங்க. உமன் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து நானூறு மீட்ரு வந்து ரெண்டு புள்ளி முப்பது செகண்டில் வந்து ஓட சொல்லுவாங்க, சரிங்களா? எக்ஸர்வீஸ் பர்சனுக்கு வந்து ஆயிரத்தி நூறு மீட்ரு வந்து எட்டு நிமிஷத்தில் ஓட சொல்லுவாங்க. இது வந்து எலிஜிபிலிட்டி தான். இதுக்கு எந்த ஸ்டாருமே கிடையாது, எந்த மார்க்குமே கிடையாது, சரிங்களா? செகண்ட் டே தான் உங்களுக்கு வந்து ஸ்டார் ஈவெண்ட் நடக்கும். ஓகே, ஸ்டார் ஈவெண்ட்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம், சரிங்களா? மென்னுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மென்னுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோப் கிளைம்பிங், சரியா? ரோப் ஏறுறது தான். ரோப் வந்து நீங்கள் வந்து அஞ்சு மீட்ரு ஏறினீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் நாலு மார்க், சரிங்களா? ஆறு மீட்ரு ஏறினீங்கன்னா டபுள் ஸ்டார் ஆறு மார்க், சாரி எட்டு மார்க், சரிங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் ரோப் முடித்தோடனே உங்களுக்கு வந்து லாங் ஜம்ப் இல்லை ஹை ஜம்ப் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? லாங் ஜம்ப் வந்து மூணு லாங் ஜம்ப் வந்து மூணு புள்ளி அறுபது மீட்ரு, சரிங்களா? அறுபது மீட்ரு தாண்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் நாலு மார்க்கு. நாலு புள்ளி ஐம்பது மீட்ரு தாண்டிங்கன்னா டபுள் ஸ்டார் எட்டு மார்க், சரிங்களா? அதே ஹை ஜம்ப் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ சாரி ஒன்று புள்ளி இருபது மீட்ரு வந்து தாண்டிங்கன்னா நாலு மார்க்கு சிங்கிள் ஸ்டாரும், ஒன்று புள்ளி நாற்பது மீட்ரு தாண்டிங்கன்னா எட்டு மார்க் டபுள் ஸ்டார், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஹண்ட்ரட் மீட்ரு ஆறு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு வந்து ஸ்ப்ரிண்ட் ஆக்ஷன் இருக்கும், சரிங்களா? இது வந்து ஹண்ட்ரட் மீட்ரு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸில் ஓடுனீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் ஃபோர் மார்க்கு. அதே தேர்ட்டின் பாயிண்ட் ஃபிஃப்டிக்குள்ளே வந்தீங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு ஃபோர் அதாவது ஹண்ட்ரடில் ஃபோர் ஹண்ட்ரட் நீங்கள் சூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? Four hundred four hundred metre choose பண்ணிங்கன்னா எண்பது செகண்ட், எண்பது செகண்ட்னா ஒன்று இருபது நிமிஷத்துல நீங்கள் வந்து ஓடணும். இந்த எண்பது செகண்ட் ஒன்று இருபதில் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் ஃபோர் மார்க். அதே டபுள் ஸ்டார் வந்துட்டா நீங்கள் வந்து ஒன்று பத்தில் ஓடணும். அதாவது எழுபது செகண்டில் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? மென்னுக்கு வந்து ஸ்டார் ஈவெண்ட் இதுதான், சரிங்களா? இருபத்தி நாலு மார்க்கு இந்த மூணு ஈவெண்ட் வந்து நடக்கும், சரிங்களா? இது வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணுங்க. இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கிற மாதிரி பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு உமனுக்கு உமனு அண்டு டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லாங் ஜம்ப், சரிங்களா? லாங் ஜம்ப் வந்து மூணு மீட்ரு தாண்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் நாலு மார்க்கு. டபுள் ஸ்டார் வந்துட்டா நீங்கள் மூணு புள்ளி எழுபத்தஞ்சு மீட்ரு தாண்டணும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் புட்டு இல்லைன்னா கிரிக்கெட் பா கிரிக்கெட் பால் த்ரோ அந்த இது இருக்கும், சரிங்களா? ஷார்ட் புட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் கேஜி இருக்கும் அந்த பால் வந்து. நீங்கள் அதை வந்து four point twenty five metre வந்து தூக்கி போட்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் நாலு மார்க்கு. டபுள் ஸ்டார் வந்துட்டா நீங்கள் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபிஃப்டி மீட்ரு வந்து தூக்கி போடணும். தூக்கி போட்டிங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க் கிடைக்கும், சரிங்களா? கிரிக்கெட் பால் த்ரோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பதினேழு மீட்ரு வந்து நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் நாலு மார்க்கு. இருபத்தி நாலு மீட்ரு தான் தூக்கி போட்டிங்கன்னா எட்டு மார்க்கு டபுள் ஸ்டார், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் உமனுக்கு வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் இருக்கும். ஹண்ட்ரட் மீட்ரு பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டி மீட்டரில் வந்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டார், ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டிக்குள்ளே வந்தீங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? டூ ஹண்ட்ரட் மீட்ரு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நிமிஷத்தில் ஓடி வந்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் ஃபோர் மார்க்கு. அதே இது முப்பத்தி மூணு நிமிஷத்துலேயே வந்துட்டிங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? இந்த ஈவெண்ட் மட்டும் தான் உமனுக்கும் டிரான்ஸ்ஜெண்டருக்கும் இந்த ஈவெண்ட் மட்டும் தான் இருக்கும், சரிங்களா? ஃபிசிக்கலில் வந்து ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண பாருங்கள், அது மட்டும் நல்லா தூக்கி கொடுக்கும், சரிங்களா? நம்ம ரிட்டனில் எடுத்தது முக்கியம் கிடையாது, ஃபிசிக்கலில் ஃபுல்லாக எடுத்தால் மட்டும்தான் வேலை பிசியை பொறுத்த மட்டும், சரிங்களா? Next ex service person. Ex service பர்சனுக்கு வந்து ஷார்ட் புட் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் புட் வந்து seven point twenty six K G இருக்கும். அது வந்து ஃபைவ் மீட்ரு தூக்கி போட்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் வந்து ஃபோர் மார்க் கிடைக்கும். சிக்ஸ் மீட்ரு தூக்கி போட்டிங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க் கிடைக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து long jump or high jump. Long jump பார்த்தீங்கன்னா three point twenty five metre இருக்கும் சிங்கிள் ஸ்டாருக்கு. ஃபோர் பாயிண்ட் ஃபிஃப்டி மீட்ரு வந்து டபுள் ஸ்டார், சரிங்களா? ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி மீட்ரு போட்டிருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி மீட்டர்னா சிங்கிள் ஸ்டார் ஃபோர், அதாவது ஃபோர் மார்க்கு. டபுள் ஸ்டார் வந்துட்டா ஒன் பாயிண்ட் ஃபார்ட்டி மீட்ரு வந்து நீங்கள் தாண்டினீங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து hundred metre or four hundred metre. Hundred metre வந்து செவன்டீன் மினிட்ஸில் நீங்கள் வந்து சாரி செவன்டீன் செகண்ட்ஸில் வந்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் ஃபோர் மார்க், சரிங்களா? தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டியில் வந்தீங்கன்னா double star eight mark. Four hundred metre பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்தீங்கன்னா single star four mark. Seventy செகண்ட்ஸில் வந்தீங்கன்னா டபுள் ஸ்டார் எயிட் மார்க், சரிங்களா? இந்த பிசியை பொறுத்த மட்டும் இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவி ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ நம்ம ரிட்டனில் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அவ்வளோ ஃபோக்கஸ் வந்து ஃபிசிக்கலில் பண்ணணும். ஸோ ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் வந்து ரிட்டன் படிக்கும்போது ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ரிட்டனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு கவர் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் டு டென்த் வந்து ஸ்கூல் புக்கு நல்லா படிங்க, சரிங்களா? நம்ம ரிட்டனில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோமோ அதை விட ஃபிசிக்கலில் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிசிக்கல் நல்லா தயாராகிக்கோங்க. ஓகே, நான் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி படிக்கலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இது மாதிரி அப்டேட்ஸில் வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.